அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வேகமாக வந்தேங்க. வந்த உடனேயே விறுவிறுன்னு பூக்களை பறித்தேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறிக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பூக்களை பறிச்சுட்டு பூக்களை கட்டிட்டு அப்படியே பூக்களை சூடிட்டேன் நான். ஏன்னா இன்றைக்கி நான் வெளியே போயிட்டுருக்கேங்க. நான் என் தம்பியோட பேர குழந்தைக்கு இன்றைக்கி பெயர் சூட்டு விழா. அதனால் காலையில் கிளம்பி போனேன். அந்த பொண்ணு குழந்த பிறந்த பொண்ணுக்கு நான் பன்னீர் ரோஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அவள் ரொம்ப சந்தோஷமாக வாங்கி தலையில் வச்சுருந்தா. உண்மையிலே அந்த பூ இன்றைக்கி அவளுக்காக பூத்தா மாதிரி தான் பூத்திருந்தது. நிறைய அடுக்குகளோட ரொம்ப அழகாக பூத்திருந்தது. ஃபஸ்ட்டு அந்த பூவை நான் அந்த பொண்ணு கொடுக்கணும்னு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் போன உடனே பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நான் பிள்ளையாருக்கு அந்த பூவை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஐயர் பூஜை முடிஞ்ச உடனே அந்த பூவை எடுத்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் ரொம்ப எனக்கு சந்தோஷம். நான் யாருக்காக எடுத்துகிட்டு போனேனோ அந்த பொண்ணுக்கே கடவுள் மூலியமாக அந்த பூக்கள் கிடச்சிது இன்றைக்கி. அப்படியே மல்லிகைப்பூ ஃபுல்லாக நான் கட்டி தலையில் வச்சுட்டு போனேங்க. எல்லோரும் கேட்டாங்க. நான் உட்காந்துட்டு இருந்த ரூமே நல்ல வாசனை. என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் அந்த வீட்டில் பூக்கிற வாசனை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கே வாங்கினேன் எங்கே வாங்கினேன் இன்றைக்கி என்னுடைய கேள்வியே அதுதான், கட்டிங்ஸ் கொடுக்க முடியுமான்னு. ஆனால் நம்ம செடி சின்ன செடி தான், இப்போ கட்டிங்ஸ் கொடுக்க முடியாத நிலமையில நம்ம இருக்கோம். அதனால் கண்டிப்பாக பெருசானதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஆசையை தூண்டுற விதமாக என் பூக்கள் பார்த்தோன்னே இந்த மல்லி செடி கிடச்சா இன்னும் ஒரு ரெண்டு வாங்கி வைக்கணுன்ற ஆசையோடு நான் இன்றைக்கி வீடு திரும்பி வந்துட்டுருக்கேங்க. உண்மையிலேயே இவ்வளோ நாள் நம்ம பறித்து வைக்கிறதுக்கும் இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டு விழாவில் வைக்கும் பொழுது அந்த வீடே மணக்கும் பொழுது மங்களகரமான ஒரு வாசனையோட பன்னீர் புஷ்பம், பன்னீர் ரோஜான்னு சொல்கிற இந்த ரோஜா வந்து நம்முடைய முதல் கடவுளான விநாயகருக்கு பூஜைக்கு வச்சு அந்த தாய்மைக்கு கிடச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணு கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வாங்கி தலையில் வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. அதே மாதிரி நம்ம லில்லி பூக்கள் நேற்று ரெண்டு தொட்டியில் மூணு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா நாலு நாலு பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. மல்லி வந்து இன்றைக்கி ராஜமல்லி முதல் பூ இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க இந்த செடியில். அப்படியே நான் நேற்று பறித்த பூவும் இருந்தது, இன்றைக்கி பறித்த பூவையும் சேர்த்து கட்டி வச்சுட்டு போயிட்டேன். அப்படியே நான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் இருக்குன்ற போது நேற்று நான் பூ வைக்கலை, கட்டி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி சேர்த்து பறித்து மொத்தமாக வைக்கும்போது இன்னும் ரொம்ப பூக்களும் நிறையா இருந்த மாதிரி இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது, வாசனையாகவும் இருந்தது. நம்ம என்னென்ன உரங்கள் கொடுத்தன்றதை நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். நம்ம பூக்கள் வந்து இப்போ பூத்து குலுங்குறதையும் பாருங்கள். நீங்களும் அந்த வீடியோஸில் இருக்க உரங்கள் கொடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
கொஞ்சம் மண்ணெல்லாம் கிளறி விடுங்க. வேர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா விறங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி களை செடிகளை பிடுங்கிடுங்க. தண்ணீர் தேங்கி நிற்குதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா மழைக்காலன்றதுனால எந்த தொட்டியில் தண்ணீர் இருக்குது, வேர் அழுகல் நோய் வராமல் நம்ம செடிகளை பாதுகாத்துக்கலாம் நம்ம. Thank you all, support பண்ணுங்கள். இதெல்லாம் இன்றைக்கி பூத்த ஒரு சைடு பூக்களும் செடிகளும் மட்டும்தான் நான் இன்றைக்கி வீடியோஸ் எடுத்திருக்கேன். மொத்த செடிகளையும் பூக்களையும் வீடியோஸ் எடுக்க முடியல, ஏன்னா காலைல டைம் ஆகிடுச்சு. அதனால் பறிக்க முடிஞ்ச வரைக்கும் பறிச்சுட்டு நான் கீழே இறங்கி வந்துட்டேன். லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க.